முகத்தை பார்த்துக்குங்க. உள்ள போய் சம்போட்டி எடுத்து உன்னை கொண்டுருவேன். இந்த இது இந்த ஸ்கிரிப்டில் நான் எழுதவே இல்லை. இந்த மாதிரிலாம் என்ன போற வர வர ஆடியன்ஸுக்காக இம்ப்ரூவ் ஆகுறீங்களா இல்லை என்னை காலி பண்ண நினைக்கிறியா? இந்த எம்கேஆர் இல்லைன்னா உன்னை யாருக்குடா தெரியும்? என் தங்கமே, என்னைய க்ளோஸ் பண்ற அளவுக்கு இந்த பொட்டச்சி கொடுத்த தைரியம் சரி. இதுல யார் பொம்பளை யாரும் ஆம்பளை?
லொல்லா.
ஏய், உனக்கு சந்தேகமா இருக்கா? நிஜமா சந்தேகமா இருக்கா? இங்க பாரு, நான் நான் இங்க சந்தேகப்படுறேன், உடனே சந்தேகத்தை நிறுத்தி.
சந்தேகமா இல்லை.
அப்படியா? நீ செக்அப் பண்ணி பாரு.
மணியாச்சா? வா வா வீட்டுக்கு போ வாங்க. காட்டு ரோசா காட்டு ரோசா ஆடி உள்ள காட்டு ரோசா
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி புள்ள காட்டு ரோசா.
அதான் கிறுக்கு கிறுக்கு கொண்டுட்டே முடிக்கிறது நல்லது. அதனால ஏன்னா கலையை ரசிக்கக்கூடிய பகுதி இந்த இடத்துல எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
சரிங்க.
நகைச்சுவை என்பது ஒரு இனிப்பு மாதிரி தான். இவ்வளோ நேரம் நான் மங்கு மங்குன்னு குத்தனே, உன் மனசுக்குள்ளே ஏதாவது
ஏய், மங்கு மங்குன்னு குத்துனியா? முகர கடை பிற பொம்பளை பெட்ட ஒரு ஒழுங்கா வர தெரியாது. பொம்பளை பெட்ட ஆசை வரணும். அவங்க முத முத வந்தா யார்ட்டு எப்படா வருவாரு அப்படின்னு. முகர கடை உன்னை பத்தி வெறுப்பா இருக்கு.
நாங்கள் அப்படியா
இவரை பத்தி என்ன?
என்னைய பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
திட்டு மலை காளி நாடக குழு சரவணன் ஆறுமுகம் பழனி சார்பாக ஐம்பத்தொன்று அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்திய நல்ல உள்ளது நன்றி. சார் பவை தியேட்டரில் படம் வாய்ஸ் கேட்ட மாதிரி கேட்குது.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா.
காட்டிருச்சு இருடா, இப்போதான் பண்ண போறேன்டா, பேசாம அண்ணே இப்போ நான் ரொமான்ஸ் பண்ணிட்டேனே. என்னடா இருபது இருபதா குறையுதடா. உன் முகரில் முடிச்சா வழங்குமாடா? அஞ்சு ரூபா வரைக்கும் வண்டியாடா இருக்கா? குன்றக்குடி அஷ்டபந்த பந்தன திமுக இளைஞர் குழுக்கு குத்து. நம்ம பரவாயில்லையாடா,
குளுக்கு குத்தா? ஏ குளுக்கு குத்து.
குத்துனது போதும் இருக்கு.
இல்ல குளுக்கு குத்த சொன்ன.
ஐயா இருடா. குழு குத்து சண்டா ரூபாய் இருபது. எங்கள் ஆட்டத்தை பாராட்டி அன்பு மச்சான் கண்டா பாபு ரூபாய் ஐம்பது. I love you மச்சான்.
I love you.
அன்பு உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம். இருபது ரூபாய் ஆட்டை போட்டியா மத்தியா? அதனால சும்மா இரு.
அது குளுக்கு குத்துட்டாங்க கொடுத்துருக்காங்க.
இருடா ரொமான்ஸ். இப்பதான் நான் ரொமான்ஸ் பண்ண போறேன். மருதமணி கெடுத்து விட்றாத. ஐயா எல்லாரும் சைலண்டா இருங்க.
பண்ணுனே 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 நான் பார்க்குறேன், நீ பண்ணுனே.
ஏன்னா இவ்வளவு நேரம் நான் பண்ணது வந்து இந்த மக்களை சந்தோஷப்படுத்துறதா மேடம். அப்படி நான் தப்பா பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஒவ்வொரு தமிழனும் வந்து அவன் அன்புல சிறந்தவன். கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குங்க. இதுக்கு தானே உன்னை புரளிலே அடிக்க விரும்புறேன்.
இல்லைங்க, அவர் அமைதியா
ஏண்டி தோசை சுட்டுக்கிட்டே சரி சிலிண்டரை பற்ற வைக்கிறியாடி?
ராதானே வேத்துல கட்டி பிடிங்க, எல்லாம் அழுகுற வேணாம்.
இருடா, நான் என்ன ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அடுத்த பேஷண்ட் வர இருங்கடா, ஏதாவது செய்ய விடுங்கடா.
சரி செஞ்சு தொலைடா.
ஒத்தரு பார்த்தாலே ஒரு ஒண்ணு பக்கம் வாடி நம்ம ஓட பக்கம்.
காரைக்குடி ஜோசியர் அழகர்சாமி சொன்னது பலிக்க போகுது. மாசி சிவன்ராத்திரிக்குள்ள ஒரு கொலை கொழுந்தாரு என் ஜாதகத்துல. ரொம்ப செத்து போயிடாத, பேசாம இரு. பண்ண விடுங்க, நல்லா இருப்ப. ஏய் ஏய் இரு இரு.
நீ பண்ற வேலை.
ஏய் அவனுக்கு கம்ம. ஏய் ஒட்டுமா.
லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க. என் தம்பி பண்ண போறேன்.
ஏய் இருடா. அதனால நான் இவ்வளவு நெருக்கமா வர்றேன்னு
யாரும் சத்தம் போடாதீங்க, யாருமே சத்தம் போடாத, சத்தமே போடாத. என் தம்பி பண்ண போறேன்.
பண்ண வர்ற அஞ்சு வாரம் எல்லாரும் பண்ணுங்க பண்ணுங்கன்ற. இருங்க மேடம். ஏன் பீரோல் கட்டிலெல்லாம் முறிப்பாங்க. நீ எதுக்கு அஞ்சாதர? நான் இருக்கேன்டா தெய்வமே.
படக்குன்னு பண்ணுடா, மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
அப்படி சொல்ல.
இந்த அவ போயிட்டாடா, நாசமா போவ.
எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருப்பாங்க? படக்குன்னு பண்ணு. என்ன நேரம், எவ்வளவு நேரம்டா? பூரா எதிர்பார்க்கிற பண்ணுடா, பின்னாடா. யாருக்கு என்னது? யாருக்கு ஓட்டுற?
நல்ல வேலை கூட்டமுறை போத்தரிச்சுடா. ஏய் மாப்பிள்ள அவன்கிட்ட வாய் அவுச்சாரி வாயிட்டா பேசாம நீ வா. ஏய் ரொம்ப பண்ணாப்ல.
வா வான்னு கூப்பிட்டா போய் பண்ணுடா. எப்படா பண்ற?
ஏய், எப்பயா நீ பண்ண போற? சண்டை போட்டே இருக்கிறது.
நான் தான் ப்ரோ ஒரிஜினல் பப்புனு, நீ சும்மா. தென்பாண்டி சீமையில தேரோட வீதியில மான் போல வந்தவன
யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடித்தாரோ
டான்ச தானா ஓடி போயிட்டான்.
ஆ
உன்னால மேடையில தென்பாண்டி சீமையில
தேரோடும் வீதியிலே
போல வந்தவன.
யாரடித்தாரோ யாரடித்தாரோ. இதுலயும் டூயட்டு கேக்குதுன்னு.
இப்ப பண்ணிடுறேனே. உன் மனசு எந்த அளவுக்கு கொப்பளிக்குன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நீ ஒரு மொட்டு முண்டைன்னு எனக்கு தெரியும். நாற்பத்தி ரெண்டு வருஷமா பொம்பளை உடைக்காம தெரியும்னா உனக்கு எவ்வளவு உனக்கு எவ்வளவு காம புத்தி போயிருக்கு. இப்ப பண்ணிடுறேன்.
நம்பலாமா?
இப்ப பண்ணிடுறேன், நீ வா.
ஏய், ஆசர மாதிரி கூப்பிடியா?
வா, முதல்ல அளந்து கேட்டா
ஏன் பேச மாட்டேன் முடியும்? இருடா, பண்ணும் போது கிளச்சி விடாதே. தேன்றாட்டம் எடுக்கிற மாதிரியே இருக்கு.
நான் கேரளா எடுக்கிறேன், நான் கலைச்சி விடுறேன். பண்ணுடா, என்னடா உன்னோட பெரிய கருப்பா இருக்கு.
பதினெட்டு வருஷம் தம்பி பண்ணதை பார்த்துருக்கீல்ல? ஆடியன்ஸ் கவனம்.
வா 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 வண்ண நிலவே வா வஞ்சி கொடி.
ஏ இந்த மிஷன்ல தூக்கிட்டு போடா முண்டை.
இப்பதான் அவனுக்கு என்னாச்சு, அதையும் கட்டு விட்டேன்.
வாங்கடா, ஒளிப்பால வாங்கடா இருக்கிறா.
ஏய் சீக்கிரமா பண்ணியா அப்படின்னு.
சீக்கிரம் பண்ணா நான் என்ன கள்ளத்தனமா வந்திருக்கேன்? இல்ல இல்ல,
தம்பி கூத்து மாட்டினா லைட் ஆஃப் பண்ணட்டா?
ஒரு லைட்டா இருந்து ஆஃப் பண்ணல. அது என்னடா இது? அது கல்லு இருக்கிற முட்டி தொங்க விட்டு மாதிரி எல்லாம் என்னை பாடா படுத்துறிய, ஒன்றும் செட் ஆகாது.
ஆமா, இப்படி லைட்டா போட்டா எப்படி கட் ஆகும்? அதான் இருண்டா லைட் போடுங்கப்பா.
இருடா மத்தா கீச்சுருவேன். அப்புறம்
ஏண்டா டேய், என்னடா எல்லாம் அதை போய் கீச்சிரும்ன்ற, ஒன்னாலே கிழிக்க முடியல, அதை போய் கீச்சிருவோம்ன்ற.
டான்ஸ் மெட்ராஸ்டா. என்னடா
கரணை வறுத்து வச்சு ஓட மாட்டேங்குது.
ஏ அவன்கிட்ட கம்பெனி கொடுக்காது. என்ன நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ற? வா. ஏய் நான் ஒழுங்கா பண்றேன் வா.
ஏ போமா போமா, பக்கத்துல போமா.
ரொம்ப ஏ ரொம்ப அமுத்தாத, பிதுக்கு மருந்து வெளியேறி.
ஆத்தி
பாத்து என்ன வெண்ணமான வெண்ண என்ன முழுங்குற எவ்வளவு நேரம்டா?
மருதமண்ணே கோவப்படாதண்ணே, என்ன கோவம் உனக்கு?
அவனை பேசாம இருக்குது
நீ பேசாம இருடா.
குந்தாணி இப்ப. அண்ணே இப்ப பண்ணும்போது இதையுமே குளிரும். நீ வாடா தங்கம். ஆனா இங்க நின்று மட்டும் பாரு, என்ன பண்ண மாட்டேன். யூரின் டைம் டயத்துக்கு போதில்ல.
தயவு செய்து வேணாம். உங்க அப்பா ரொம்ப நல்லவர், எனக்கு பெரியப்பா. வேணாம்டா தம்பி, எதை போய் எப்படா கேட்டுக்கிட்டு இருக்க? ஏதாவது உனக்கு காரியம் தெரியுமா தெரியாதாடா? தெரியல என்ன சொல்ற, நான் சொல்லி கொடுக்குறேன்டா.
அதெல்லாம் போனா தான் பேபி இதாகும். எல்லாமே கேட்டுக்கிறேன். நான் வந்து முன்னாடி டாக்டராக இருந்தேன். இந்த பல்ல ராகுனே கிழிச்சு கிழிச்சு நான் இப்போ நாடகத்தில் எண்பது தடவை ஒத்துற வேண்டியிருக்கு. என்ன அண்ணே கிரகம் நம்மளை விட்டு விளையிருச்சுனே, கட்டி ஏறிடுச்சு பாருங்க யானை மேலே.
ஏய்
இங்கே வா. நான் கிட்டத்தட்ட மேடையில் எத்தனையோ டான்ஸை நான் தொட்டிருக்கேன். ஆனால்
அதை நான் பார்த்திருக்கேன்.
அவன் என்ன ஜாட்சி ஹைகோர்ட்டில் ஜாட்சி சொல்லுவேன். ஆனால் உங்களை மாதிரி அந்த மெதுமதுப்பு அந்த ஸ்கின்னு அவன் பாருங்க சட்டி கிழிஞ்சது மாதிரி பண்ண.
டே ராதா, எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் வேணும்டா.
என்னடா கொண்டாடி நடப்பு வந்துச்சுனே அவனுக்கு அந்த லீவ் கிழிச்சு கொண்டேன்.
அவன்கிட்ட ஒரு மணி நேரமா விட்டு கிழிச்சிட்டான்னு உனக்கு ஆப்பரே ஒரே வாரம் கிழிக்க போறேன். போங்கடா, உங்களோட வந்ததும் மரத்தை புடுங்கினதும் எவனுமே ஒண்ணும் பண்ண மாட்டீங்க, வந்தவனையும் விட மாட்டீங்க.
ஐயர் மாடு அண்ணே. ஆஹா சூப்பர் சூப்பர் நொறுக்குது நொறுக்குது.
மாடு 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 மாடு
ஆஹா ஆஹா ஒரு ஆண்டா. ஆஹா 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 கூடுதல் வந்துச்சு மாடு.
மாடு மாடு.
ஏ மாட்டை வரட்டு மாட்டை வரட்டு, இளைஞர்லாம் மாட்டை வரட்டுப்பா. நல்ல வேளை அந்த மாடு இங்கே ஏறி இருந்துச்சுன்னா சி மேடைக்கு ஏறி இருந்துச்சு. உங்களை சொல்லலைங்க. ஏ இரு பண்ண போறேன்டா,
நான் அப்படித்தான் நினைச்சேன்.
இருடா பண்ண போறேன்டா. தூங்கும் போது நீங்க மட்டும் தனியா தூங்குவீங்களா, உங்க ஆத்தா அப்பனோட சேர்ந்து தூங்குவீங்களா?
ஐயோ ஐயோ.
தம்பி நெருங்கி வந்து அது போதுனே, அட்டம் சாய்க்குது கிடையாது.
மட்டும் கோவம்
ஏய், நீ காதல் பண்றியா இல்ல வேற பண்றியாயா?
உன்னை கூப்பிட்டு வந்ததுக்கும் கோவம் கோவமா வந்து கண்டா தெரிய போறாரு.
அவர் எரிய மாட்டார். கொஞ்ச நேரத்தில் காசை கேட்டுவேன்னு என்ன தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க வா. எனக்கு இது இந்த வாரு எங்க அண்ணன் இளவட்டங்களை தூக்க போறியாண்ணே, என்ன பண்ண போற? என்னடா
நீ கட்டி பிடிக்கிற எனக்கு ஒழுகுதுடா, பூரா வேர்த்து பூரா வேர்த்து ஒழுகுது.
அண்ணே இந்த பாருண்ணே, இப்ப பாருண்ணே, உன் குழந்தைய எப்படி பண்றேன் மட்டும் பாரு.
ஆஹா
கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வரவா பிளாஸ்டிக் வளையல் போடுவேன்.
ஏய், என்ன பண்ற நீனு?
அவன் எட்டி பார்க்குற ஏடிஎம்ல காசு இருக்கான்னு. என்னடா பண்ண வர்றா?
டேய் ராதா, நல்லாவே தெரியல, இப்படி திருப்பி கட்டி போடுறா.
அஞ்சு வாரு ஒரு செல்லுல வீடியோ எடுத்து வச்சுக்கப்பா, வெள்ளி செவ்வாய் பார்த்துக்கலாம்.
சரிண்ணே.
முரகட்டம்
ஆஹா
இருடா, நீ ஏன்டா ஓவராக்கிற முண்டை?
இல்ல அண்ணி நல்லா
இருடா. நம்ம ரெண்டுத்துக்கு கல்யாணம் ஆனா ரெட்டை புள்ளதான் பிறக்கும்.
வயக்காடவே உழுவலையா? மரியாதை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. வயக்காடே உழுகவே இல்லை. வயக்காடு வயக்காடே உழுகல, அது உள்ள கருவாங்க. ஆமா, வயக்காடு ரெட்டா புள்ள வந்த ரெட்டா புள்ள.
சரி, ஒத்த புள்ள. அவனுக்கு நீர் கடுப்பு பிடிச்சிக்கிடுச்சு, அவன் சமாளிக்கிறான் அங்கிட்ட இங்கிட்டான். நீ வா, காலில் விழுறா.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அதனால உங்க பேர் என்ன தங்கமே?
என் பேரு மருதமணி.
என் பேரு குஞ்சுமணி.
உன் பேர் வந்து ஓட்ட டவுசர், என் பேர் எம்கேஆர், உன் பேர் ரஞ்சிதா.
ஆமாங்க.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
எப்படி?
அந்த கிராமத்து பாணியில பண்ணவா? சார் போய்ங்க போ. Hello hello. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குறகே ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
அந்த சாயின் நேரத்தில அண்ணமே உன்ன எண்ணி, அந்த சாயின் நேரத்தில அண்ணமே உன்ன எண்ணி ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. மூக்குலையும் ரஞ்சிதா மூக்குலையும் வெள்ள கல்ல இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்க சுத்தி வந்த கல்லு,
மூக்குலையும் வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு, குன்றக்குடி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவாட வந்தா போடுறம்மா சொல்லமா சொல்லமா, என்ன ஆட வந்தா போடுறம்மா சொல்லமா சொல்லமா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
பனமரத்து காரைக்குடி பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில,
பழமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சில வச்சானல்ல செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா. மேலமாசி வீதியில மத மீனாட்சி கோவிலில,
மேலமச வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மத மீனாட்சி வாசலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா.
தாலி ஒண்ணு கட்ட போற பொன்னம்மா.
உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. எக்கோ குறவேன் இங்க வாங்க. நான் பாட்டு பாடும்போது அவன் கூட அந்நிய ஒன்னியமா இருந்தேன்.
உங்க தலைமையில சத்தியமா இல்லை.
இங்க வா, இங்கதான் இருந்திருக்கேன், கத்தால வாட வருதே. அவன் கூட இவ்வளவு வருஷமா இருக்கேன், அவனுக்கு என்ன வாட வருதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்டா பிரேத்திரி பையன் மயனே.
உங்க மேல ச-
ஆனா எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே நிக்கிறேன் பாரு, ஆசிட் அடிச்ச நாய் மாதிரி. நடிக்காதடா எச்சக்காலம் நாய்.
உங்களை பார்த்துட்டுமே எனக்கும் காதல் வந்துருச்சு.
ஆ உன் காதல சொல்லு, நான் கொஞ்ச நேரம் புரோட்டா பண்ணிடுறேன்.
எனக்கு மூக்குல வந்துருச்சு.
காதலை சொல்லு.
தொடு தொடு.